அனைவருக்கும் வணக்கம். Amutham channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, சுவாமி படம் போட்ட பழைய கேலண்டர் அட்டையை என்ன செய்வது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Amutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்தாலும் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புது வருடம் பிறந்து விட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்திருந்தாலும் அதையெல்லாம் கடந்து புது வருடத்தில் காலடி எடுத்து வைத்து விட்டோம். இந்த புது வருடம் அனைவருக்கும் நல்லதை மட்டுமே கொடுக்கும். ஆக பழையதையெல்லாம் கழித்துவிட்டு புதிய வாழ்க்கையை துவங்கியிருக்கிறோம். இந்த புது வருட துவக்கத்தில் நிறைய புது கேலண்டர்கள் வீட்டில் வந்திருக்கும். பழைய சாமி கேலண்டர்களை வீட்டில் வைக்கலாமா? பழைய கேலண்டருக்கு மேல் புது கேலண்டரை மாட்டி வைக்கலாமா? சரி, பழைய கேலண்டரை அகற்றிவிட்டால் சாமி படம் போட்ட கேலண்டரை என்னதான் செய்வது? இப்படிப்பட்ட கேள்விகள் உங்கள் மனதில் இருந்தால் அதற்கான பதில் தெளிவாக இதோ இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் உங்களுக்காக. பழைய கேலண்டர் அட்டைகள் பின்னாடி இருக்க அதன் மேல் புதிய கேலண்டர் அட்டைகளை மாட்டவே கூடாது. பிரச்சனைகள் ஆரம்பமாவதே இந்த இடத்தில்தான். எதனால் கஷ்டம் வருகிறது என்றே தெரியவில்லை. ஆனால் கஷ்டம் குடும்பத்தில் வறுமை வறுமை இந்த பிரச்சனையிலிருந்து சீக்கிரம் விடுபட வேண்டும் என்றால் முதலில் பழைய கேலண்டர்களை தூக்கி வெளியே போடுங்கள். சுவாமி படம் போட்டிருந்தால் அந்த கேலண்டரை வெளியில் போட கட்டாயம் நமக்கு மனசு வராது. கோவிலுக்கு எடுத்து சென்று மரத்தடியில் வைத்துவிட்டு வருவோம். அது சரியா? முற்றிலும் தவறு. நம் வீட்டிற்கு தேவையில்லாத பொருட்களை கோவிலுக்கு கொண்டு போய் வைத்து அந்த கோவில் இடத்தை அசுத்தம் செய்துவிட்டு நாம் வரவே கூடாது. அது மேலும் பாவத்தை சேர்க்கக்கூடிய செயல். பிறகு இந்த கேலண்டரை என்னதான் செய்வது? ஓடும் தண்ணீரில் விடலாம் என்று சொல்வார்கள். இன்று ஓடும் தண்ணீரை தேடி நாம் எங்கே செல்வது? அதேபோல் இந்த கலர் பேப்பர்கள் பெயிண்டிங் செய்து வைத்திருக்கும் கேலண்டரை எல்லாம் ஓடும் தண்ணீரில் போடுவதன் மூலம் தண்ணீரில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு சில பல பிரச்சனைகள் வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக வீட்டில் தேவையில்லாத பூஜை பொருட்களை கொண்டு போய் ஓடும் தண்ணீரிலும் இனிமேல் விடாதீர்கள். அதுவும் பாவம்தான். ஒரு பக்கெட் நிறைய தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். பேப்பரிலேயே சுவாமி படங்கள் இருந்தால் அந்த கேலண்டர் பேப்பரை எல்லாம் தண்ணீரில் சிறிது நேரம் ஊற வைத்தால் ஊறி பேப்பர் கரையத் தொடங்கும். அப்படியே அந்த பேப்பரை எல்லாம் தண்ணீரில் கரைத்து மண் மண்பாங்கான இடத்தில் கொட்டிவிடலாம். டெய்லி கேலண்டர் அட்டைகளில் சுவாமி படம் இருக்கும். அந்த அட்டைக்கு மேலே ஸ்டிக்கர் போல ஒட்டி தான் சுவாமி படங்களை தயார் செய்திருப்பார்கள். அந்த ஸ்டிக்கரை மட்டும் கிழித்து தண்ணீரில் ஊற வைத்து கரைத்து கொட்டிவிடலாம். இந்த அட்டைகளை குப்பைகளில் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம்.
இதுபோல் செய்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. மிக மிக எளிமையான முறையில் மேல் சொன்ன முறைப்படி சுவாமி படங்கள் போட்டிருக்கும் கேலண்டரை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விடுங்கள். வீடு முழுவதும் கேலண்டரை மாட்டி வைப்பதும் தவறு. தேவைக்கு ஏற்ப கேலண்டரை மாட்டி பயன்படுத்துங்கள். இது போக சில பேர் அழகாக இருக்கும் சுவாமி கேலண்டரை எல்லாம் பூஜை அறையில் மாட்டி பூஜை செய்ய துவங்குவார்கள். இது ரொம்ப ரொம்ப தப்பு. பூஜை அறையில் பூஜை படங்களுக்கு மத்தியில் கேலண்டர்களை வைத்து பூஜை செய்ய வேண்டாம் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்வோம். கொஞ்ச நேரம் ஒதுக்கி வீட்டில் இருக்கும் பழைய கேலண்டர்களை அப்புறப்படுத்தி விடுங்கள். பழைய கேலண்டர் வீட்டில் இருக்க உங்கள் வாழ்நாளில் இருக்கும் பழைய பிரச்சனைகளும் உங்களுடனே தான் இருக்கும். உங்களை விட்டு நீங்காமல் உங்களை பிரச்சனைகளை தொற்றிக்கொள்ள இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். முடிந்தவரை போகி பண்டிகை அன்றாவது இந்த வேலையை செய்து விடுங்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.